காதல் தோல்வி. ஊட்டி மலைப்பகுதியில் கதிர்கள் மறையத் தொடங்கியது. வெள்ளை வேட்டி போர்த்தியது போல் பனி பரவி கிடந்தது. அந்த மலை உச்சியை நோக்கி இரு உருவங்கள் வேக வேகமாக நடந்து சென்று கொண்டு இருந்தது. அது ஒரு ஆணும் பெண்ணும். அப்போது இவர்கள் செல்லும் பாதையின் பக்கவாட்டிலிருந்து ஒரு உருவம் கருப்பு கம்பளி போர்வையை போர்த்தி கொண்டு ஒரு கையில் கம்புடனும் மறு கையில் டார்ச் லைட்டுடனும் வந்து கொண்டிருந்தது. யாரது யாரது அங்க போறது கேக்குறேன்ல, நில்லுங்க என்றவாறு விரைந்து வந்தது. யாரோ ஒருவர் தம்மை அழைக்கும் சத்தம் கேட்டு நின்றனர் இருவரும். கிட்ட நெருங்கி வந்த அந்த கருப்பு உருவத்திற்கு அறுபது வயது இருக்கும். யாருப்பா நீங்க? இங்க எங்க போறீங்க இந்த நேரத்துல? என்ன ஒண்ணும் பேச மாட்டேங்கிறீங்க? இந்த இடம் ரொம்ப மோசமானது, அங்க போக கூடாது. எதுக்காக அங்க போறீங்க என்றார் மறுபடியும். மௌனமாயிருந்த இருவரும் சிறிது தயக்கத்திற்கு பிறகு அவன் பேசினான். இவ அந்த மலை உச்சியில ஏறி பார்க்கணும்னு சொன்னா அதான் என்றான் எச்சில் விழுங்கியபடி. என்னப்பா எனக்கே காதுல பூ சுத்துறியா? உங்களை மாதிரி எத்தனை பேரை நான் பார்த்திருக்கேன். ஆமா, என்ன விஷயம்? காதல் தோல்வியா? உங்க மூஞ்ச பார்த்தாலே தெரியுது, உங்களுக்கு பதினெட்டு இருபது வயசு இருக்குமா? இந்த வயசுல வாழ்க்கைனா என்னன்னு தெரியாது. ஆனா காதல் மட்டும் வந்துருச்சு. ஏமா உன்னை எப்படியெல்லாம் உங்க அம்மா அப்பா வளர்த்திருப்பாங்க. இந்த பையனை கண்டதும் உனக்கு பெத்தவங்களை மறந்து போச்சுல்ல என்றவர் அவனிடம் வந்தார். ஏன்பா பெத்தவங்க ஆசைகளை கொன்னுட்டு இந்த பொண்ணை அழைச்சிட்டு வந்துட்ட. இந்த பொண்ணு உன்னை நம்பி வாழத்தானே வந்தா, நீ சாக அழைச்சிட்டு போறியே, இதுதான் நீ அவளுக்கு கொடுக்கிற பரிசா? இல்ல, நாங்க ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரா காதலிச்சோம். அவ வேற மதம், நான் வேற மதம். அதான் எங்க காதலை ஏத்துக்க மாட்டாங்கன்னு இந்த முடிவு எடுத்தோம்.
உம் எல்லாம் உங்களை சொல்லி குத்தம் இல்ல. நீங்க பார்க்கிற சினிமா அப்படி. அந்த ஹீரோ நேர்வகடி எடுத்து தலை சீவினா நீங்களும் அப்படியே செய்யறீங்க. அவங்க காதுல கடுக்கன், கையில காப்பு, கழுத்துல பிளேடு போட்டா நீங்களும் அப்படியே செய்யறீங்க. அந்த ஹீரோக்கள் செய்கிற நல்ல விஷயங்களை நீங்க ஏன்யா செய்யறது இல்ல? அந்த நடிகன் கூட காசுக்கு தானே அதை செய்யறாங்க. ஆனா நீங்க காசு கொடுத்து பார்த்துட்டு எதை செய்யக்கூடாதோ அதை செய்யறீங்க. அவன் காதலிச்சு காதல் தோல்வியில தற்கொலை பண்ணிக்கிட்டா கடைசியில நீங்களும் தற்கொலை பண்ணிக்கிறீங்க. ஆனா அவங்க ஒரு படத்துல தற்கொலை பண்ணிட்டு இன்னொரு படத்துல கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க. நீங்க தான் அது புரியாம காதல் கத்திரிக்கான்னு அலையுறீங்க. முதல்ல ஒரு வேலையை தேடுங்க. அதுக்கப்புறம் கடைசி வரை அந்த பொண்ணை வச்சு காப்பாத்த முடியுமான்னு யோசிங்க. இதை ஏன் சொல்றேன்னா, என் பொண்ணும் ஒருத்தனை விரும்பினா எங்க கிட்ட கூட சொல்லல. நாங்க ஒத்துக்க மாட்டோம்னு நினைச்சு இதே இடத்துலதான் செத்து போனா. அப்ப இருந்து நான் இங்கதான் சுத்திக்கிட்டு இருக்கேன். என் பொண்ணதான் என்னால காப்பாத்த முடியல. உங்களை என் புள்ளையா நினைச்சு திருப்பி அனுப்புறேன். மனசுக்கு ஒரு திருப்தி கிடைக்குது. பெத்தவங்களை கலந்து ஆலோசிக்காமல் நீங்களா ஒரு தவறான முடிவெடுக்கிறீங்க. உங்களை மாதிரி வயசு பசங்களுக்கு பெருசுங்க மனசு புரியறது இல்ல. நாங்க கொஞ்சம் உங்களை சீண்டி பார்ப்போம், அவ்வளவுதான். நீங்க ஒரு வேலையை தேடுங்க, நல்லா சம்பாதிங்க. அந்த தைரியத்தோட போய் இந்த பெண்ணோட அப்பா கிட்ட பெண் கேளுங்க என்று சொல்லிவிட்டு அந்த ஒத்தையடி பாதையில் சென்று மறைந்தார். ஆயிஷாவும் மாதவனும் தற்கொலை எண்ணத்தை கைவிட்டு அந்த மலையை விட்டு இறங்கி நடந்தனர். வானத்து நிலா அவர்களுக்கு ஒளி கொடுத்து வழிகாட்டி துணையாகவே கூட வந்தது.
தொடர்ந்து இது போன்ற கதைகளை கேட்பதற்கு நம் தமிழ் நம்பர் ஒன் stories சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள் நண்பர்களே. வணக்கம்.